இங்க வந்தாவே மன அமைதி, மனசுக்கு திருப்தி எல்லாமே நிறைஞ்சிருக்கு.
இது ஒரு சாதாரணமான சக்தி அல்ல.
என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியா போயிடுது.
இங்கே ஒரு முறை வந்தால் போதும், மீண்டும் மீண்டும் வர தூண்டும்.
பைரவா போற்றி, ஓம் பைரவா போற்றி.
நான் 5 வருஷமாக வந்துடுறேன்.
நாங்களும் 5 வருஷமாக வரோம். இந்த தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு வந்து விளக்கேற்றுவோம். நாங்கள் நினச்சதெல்லாம் நடக்குது. அதால் நாங்கள் தொடர்ந்து வரோங்க.
வேண்டும் வரங்கள் நிறைவேறுகிறது.
சங்குநாதமும் உடுக்கையோசையும் பொங்கும் ஆனந்த தவநிலையம். கந்தி குப்பத்தில் செந்தமிழ் பொழியும் பைரவநாதர் திருநிலையம்.
நான் ஒரு ஃபஸ்ட் டைம் வந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்தோடனே பைரவரை பார்த்தேன். எனக்கு அவர் பைரவர் சாமி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அவர் மேலே ரொம்ப பற்றாகி நான் வர ஆரம்பிச்சிட்டேன்.
இங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ளது.
அன்னதானம்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாம் வராங்க. எல்லாருக்குமே இல்லைன்னு சொல்லாத எல்லாருக்கும் அந்த இது பரிமாறுறாங்க. நல்லா அன்பாக பரிமாறுறாங்க.
திரிபுர பைரவி உடனுரை புரியும் ஹரஹர சிவனின் திருவடிவம். வருமடியார்கள் பவவினை போக்கும் பைரவநாதர் திருநிலையம். ஓம் பைரவா போற்றி, ஓம் பைரவா போற்றி.
நான் பர்கூரை சேர்ந்த ராமநாதன். கடந்த 15 வருடங்களாக இந்த ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பகவான் ஒரு தனி மனிதனாக இங்கே நின்று இவ்வளவு தூரம் இந்த பக்தர்களை பைரவர் மூலமாக ஈர்க்கிறார் என்றால் இது ஒரு சாதாரணமான சக்தி அல்ல. இது மகாசக்தி கொண்ட மண்ணாக மாற்றியது நமது கால பைரவர் சுவாமி அவர்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்பது போல எல்லா பெருமையும் எல்லா புகழும் கால பைரவர் சுவாமிக்கே. இங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ளது. வேண்டும் வரங்கள் நிறைவேறுகிறது. காரியங்கள் தடைபட்டிருந்தாலும் இங்கே வந்து சென்றால் அந்த காரியங்கள் கட்டாயம் நிறைவேறுகிறது என்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் உள்ளது. அதுபோல நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஆன்மீக பக்தி என்பது அனைவரின் சிரமங்களை போக்க, ஆண்டவனின் அருளை பெற இங்கே ஒரு முறை வந்தால் போதும், இந்த மண்ணில் கால் வைத்து மீண்டும் மீண்டும் வரத்தூண்டும் அளவிற்கு இங்கே பக்தி புதைந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்னதானம் என்பது இந்த ஆலயம் தோற்றுவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு நாளைக்கு 1000 2000 என்று 10,000 20,000 இப்பொழுது லட்சங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த கால பைரவாஷ்டமிக்கு இந்த நன்கொடைகள் அளிக்கும் அன்பர்கள் யார் தருகிறார்கள், இது எப்படி நடக்கிறது? ஒரு தனி மனித உருவில் இங்கே அமர்ந்திருக்கும் காலபைரவர் சாமியின் அருளால் அவர் இறைவனிடம் இறைஞ்சி வேண்டி விரும்பி கேட்பது போல இங்கே அனைத்து காரியங்களும் தன்னாலே நடக்கிறது என்பதுதான் திண்ணம். இங்கே யார் ஒருவருடைய தூண்டுதலும் இன்றி இறை பக்தி மேலும் மேலும் இங்கே பெருகிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
மணம் கமழ் மலர்வன சோலையிலே கனிவுடன் அன்றலர் மலர் கொய்வார். மணம் கமழ் மலர்வன சோலையிலே கனிவுடன் அன்றலர் மலர் கொய்வார். கால பைரவர் நாமமுரைத்தே தொடுத்த மாலையை சாற்றிடுவார். கால பைரவர் நாமமுரைத்தே தொடுத்த மாலையை சாற்றிடுவார். ஞான நிலையில் இருந்திடுவார். காளி பைரவியின் பதம் பணிவார். ஞான நிலையில் இருந்திடுவார். காளி பைரவியின் பதம் பணிவார். மக்களின் மனம் மகிழ்ந்திருப்பதற்கு உக்ர பைரவரை சரணடைவார்.